Hello friends, heart transplant கேட்டிருக்கீங்க, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் கூட இருக்கு. ஆமா, ஒருத்தருடைய மலத்தை எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு வச்சு அவங்க வியாதிகளை குணமாக்குறாங்க. ஆமா, அதுவும் நடக்குது. சரி, பிரெயின் டிரான்ஸ்பிளான்ட் கேள்விப்பட்டிருக்கோமா? இல்லை. ஒருத்தர் பிரெயினை எடுத்து இன்னொருத்தருக்கு வைக்க முடியுமா? முடியாது. ஏன்னா பிரெயின் தான் மனசு, பிரெயின் தான் நான், அதுதான் செல்ஃப். ஸோ ஹார்ட்டை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், லங்ஸை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், கிட்னி, லிவர் எதையும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பிரெயின் டிரான்ஸ்பிளான்டேஷன் இப்ப என்ன செய்யறாங்க? இதே பிரெயினை வச்சுக்கிட்டு இந்த வியாதிப்பட்ட உடம்ப மாத்திரலாமா? Body transplant, whole body transplant பண்ண முடியுமா? ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்ப என்ன சொல்ல போறேன், Mind TRANSPLANT பண்ண முடியுமா? ஒரு வீக் மனச பவர்ஃபுல் மனசாக்க ஒரு பவர்ஃபுல் மனசோட டைப் பண்ண முடியுமா? முடியும், முடியும். யூனிவர்சல் மைண்ட் கனெக்டட்னஸ் உண்டா? உண்டு. உங்க பிள்ளை எங்கேயோ தூர தேசத்துல இருக்கான், அம்மான்னு தவிக்கிறான், உங்களுக்கு உணர தெரியுமா? தெரியும். வயர்லெஸ்ல அவன் உங்களோட அவனுடைய பயத்தையோ ஃபீலிங்கையோ சந்தோஷத்தையோ பகிர்ந்து கொள்ள முடியுமா? முடியும். குவாண்டம் பிசிக்ஸ், கிளாசிக்கல் பிசிக்ஸ் அல்ல. கிளாசிக்கல் பிசிக்ஸ் இதெல்லாம் இல்லைன்னு சொல். ஆனால் குவாண்டம் பிசிக்ஸ் எஸ், எல்லா மைண்டும் கனெக்டட் தான். அண்ட் நீங்க கான்சியஸா உங்களுடைய பவர்ஃபுல் மைண்ட ஒரு வீக் மைண்டோட கனெக்ட் பண்ணி இந்த பவர்ஃபுல் மைண்ட் அந்த வீக் மைண்ட பவர்ஃபுல்லா ஆக்கிடலாம். அதுதான் என்னுடைய பாஷையில Mind TRANSPLANT.
ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டால ஒரு ஹைலைட்டட் கமெண்ட் வந்திருக்கு. ஓகே, எந்த வீடியோக்கு? உங்கள் உடலில் முன்னூறு நன்மைகளை செய்யும் ஒரு மினரல். முன்னூறுக்கும் மேற்பட்ட நன்மைகள், சயின்ஸுக்கு தெரிஞ்சு முன்னூறு நன்மைகள். ஸோ இதுக்கும் மேற்பட்ட நன்மைகள் செய்யும். இதுதான் ஃபைனலா? இதுதான் ஃபைனல் ட்ரூத்தா? இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு இன்னும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா? கண்டுபிடிப்பார்கள். சயின்ஸ் மெல்லதான் பின்தொடரும். ஓகே, ஸோ நல்ல கொஸ்டின். அவர் என்ன கேட்காரு? How much elemental magnesium equivalent to magnesium glycinate per day in form of supplements? Okay, இது ஹைலி ஒரு பிஹெச்டி கொஸ்டின். இதெல்லாம் எனக்கு தெரியாது.
I don't bother also. Okay, படிச்சுக்கிட்டே போனா நல்லது கிடைச்சிருமா? இல்லை. உரிக்க உரிக்க வெங்காயம், உள்ள பார்த்தா ஒன்றும் இல்லை. ஓகே, அதுதான் சேயிங், அதுதான் விஸ்டம். ஸோ எத்தனை எலிமெண்டல் மெக்னீசியம், அது வந்து எப்படி நமக்கு மெக்னீசியம் கிளைசினேட் ஆகுது? தேவையில்லாத அறிவு. மைண்ட் ஸ்பேஸ் கிளியரா இருக்கணும். மைண்ட் ஸ்பேஸ் எஃபெக்டிவா இருக்கணும்னா அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வேண்டாத விஷயங்களை மைண்டில் சேர்க்கக்கூடாது, மைண்டை போட்டு உழப்பக்கூடாது. சரி, நான் வந்து இப்போ உங்களுக்கு நானூறு M G magnesium glycinate daily requirement. எதுக்கு? மெக்னீசியம் உணவில் இல்லை. ஸோ மெக்னீசியம் உடம்புக்கு வேண்டும். இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மெக்னீசியம் இருக்க மாட்டேங்குது உடம்பில், ரத்தத்தில். மெக்னீசியம் ரத்தத்தில் செக் பண்ணும்போது அதோடைய அளவு கரெக்டா இருக்கும். ஆனால் magnesium ninety nine percent of magnesium is inside the cell. அந்த ரத்தத்துல சீரம்ல இல்ல, பட் செல்லுக்குள்ள இன்ட்ரா செல்லுலாரா இருக்குது. அதனால உங்க பிளட் டெஸ்ட் கரெக்டா காட்டுதுனாலும் உங்க செல்லுக்குள்ள இருக்க வேண்டிய மெக்னீசியம் இல்லாமல் கோவப்படலாம், ஆத்திரப்படலாம், இம்பல்ஸ் கண்ட்ரோல் டிசார்டர்ஸ் வரலாம். So best mood stabiliser magnesium glycinate. Maintenance dose four hundred M G, treatment dose, therapeutic dose அதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி எம்ஜி. சில வேளைகளில் நான் காலையில் ஒன்று நைட்டு ஒன்று ஃபைவ் ஃபிஃப்டி எம்ஜி ரெக்கமெண்ட் பண்ணுவது உண்டு. டெஃபிஷியன்சி எல்லாம் சரியாயி அவங்க வந்து ஓரளவு ஸ்டெபிலிட்டி வாரதுக்கு நான் சிபிடி தான், டாக் தெரப்பி தான். ஆனால் சப்ளிமெண்ட்ஸ் நிறையா கொடுக்கும்போது தான் அந்த பிரெயினுக்கு நம்ம பேசுறதே புரியும். ஓகே, அனதர் ஹைலைட்டட் கமெண்ட். வணக்கம் மேடம், என்னுடைய அக்கா பொண்ணு பதினோராவது படிச்சுட்டு படிப்பு பாதியிலேயே விட்டுட்டாங்க. அதுக்கு மேல ஸ்கூலுக்கு போகல. அவங்களுக்கு மனசுல உள்ள பாதிப்பு, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் இப்படி மாத்திரை போட்டுட்டே இருக்காங்க. இதுக்கு என்னதான் முடிவு? நிறைய விஷயங்களுக்கு இந்த உலகத்தில் முடிவு அப்படின்னு கிடையாது. மனசு வீக்கா உள்ளவங்க, பாதிக்கப்பட்டவங்க, மூளையில் வெற்றிடங்கள் ஒரு அளவுக்கு இருக்கணும், அதிகமா உள்ளவர்கள், பிரெயின் அட்ரோஃபி அண்ட் டிக்ளைனுக்கு சிறு வயதிலேயே போயிடலாம். ஓகே, அதை தான் இயர்லி டிமென்ஷியா, ஸ்கீசோஃப்ரினியாவை அப்படி முதல்ல அதுக்கு பேர் வச்சாங்க. என்னடா வயசானவங்க மாதிரி இவங்க சின்ன வயசுலேயே ஆயிடுறாங்களே அப்படி. ஓகே, ஸோ டாக்டர்ஸ்ட பெஸ்ட் டாக்டர்ஸ்ட காட்டுறீங்க, பெஸ்ட் டேப்லெட்ஸ் சாப்பிட்றீங்க, ஆனாலும் தீர்வு அல் இல்லை.
மாத்திரையை போட்டுட்டே இருக்க சொல்றாங்களே, தூங்கிக்கிட்டே இருக்காளே, வயிற்று ரொம்ப போட்டுட்டாளே. நான் சொல்ற மாதிரி cognitive behavioural therapy, talk therapy ஒரு தீர்வாக எல்லாரும் சொல்றாங்க, இன்டர்நேஷ்னலா சொல்றாங்க. தீர்வாகுமா? ஆமாம். ஸ்கீசோஃப்ரினியா குணம் ஆகுமா? ஆமாம். ஆனால் டாக்டர் மட்டும் நிறைய பேர் வாரீங்க, கோயில்ல உண்டியல்ல காணிக்க போடுற மாதிரி எனக்கு வந்து ஃபீஸ் கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒன்றும் செய்யறதில்ல, அம்மா அப்பா ஒன்றும் செய்யறதில்ல. ஃபீஸ் கட்டுற அம்மா அப்பா டாக்டர் சுபா சார்ல்ஸ் உண்டியெல்லாம் காணிக்க போட்டாச்சு, எப்படியோ குணம் ஆக்குவாங்க, மேஜிக்கல் பவர்ஸ் வச்சு குணம் ஆக்குவாங்க. இல்லை, காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பினா அது ஒரு டிசிப்ளின். அந்த டிசிப்ளின்க்கு முதல்ல பேரண்ட்ஸ் வரணும். சூழ்நிலை, சுற்றுப்புற சூழ்நிலை. அம்மா பத்து மணி வரைக்கும் தூங்குனா பிள்ளை பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கும். சூரிய ஒளி தான் என்னுடைய ட்ரீட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட். சூரியனோட எழும்பணும், சூரியனோட தூங்க அமைதியாயிரணும். சர்கேடியன் ரிதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்படி பல ஒழுங்குகள் தான் cognitive behavioural therapy. It's a team work. Group therapy இருக்கும், பேரண்டல் ஃபேமிலி கவுன்சிலிங் இருக்கும், இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் இருக்கும். நான் யாரு கடவுளா? நானும் சாதாரண வயசான கிழவிதான். ஸோ நாங்கள் சொல்றத கொடுக்க டிப்ஸை பல மடங்கா பெருக்கி உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணி தீர்வு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா வழிகாட்டுவோம் நாங்க. நீங்க அந்த பாதையில டிராவல் பண்ணி தீர்வு கண்டுபிடிக்க வேண்டும்.